படூர் ஊராட்சியில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு விடுமுறை நாட்களில் இலவச கிரிக்கெட் பயிற்சி தொடக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சியில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் கிரிக்கெட் விளையாட்டில் ஆர்வம் இருந்தும் முறையான பயிற்சி இல்லாத இருபது மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு படூர் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை, லெவல் அப் கிரிக்கெட் அகாடமி மற்றும் படூர் ஊராட்சி மன்ற நிர்வாகம் இணைந்து மாணவர்களின் விடுமுறை நாட்களை பயனுள்ளதாக மாற்ற இலவச கிரிக்கெட் பயிற்சி அளிக்க முன்வந்து அதன் துவக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவினை திருப்போரூர் சேர்மன் இதயவர்மன், படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கிரிக்கெட் உபகரணங்களை வழங்கி பயிற்சியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் கே ஏ எஸ் சுதாகர், திருப்போரூர் திமுக வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெண்பேடு ரமேஷ், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை செயலாளர் டாக்டர் சங்கீத், படூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். மாற்றத்திற்கு அறக்கட்டளையிலிருந்து நிறுவன தலைவர் கே எஸ் சுதாகர். இன்றைக்கி வந்து நம்ம ஊராட்சியில் வந்து மாற்றத்துணைக்கு அறக்கட்டளையும் லெவல் அப் கிரிக்கெட் அகாடமி இணைஞ்சு மற்றும் ஊராட்சி மன்றம் உடைய ஒத்துழைப்பில் இன்றைக்கி ஒரு நம்ம கிராமத்தில் இருக்கிற அரசாங்க பள்ளியில் படிக்கிற இருபது மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுத்து இலவச கோச்சிங் வந்து இன்றைக்கி துவங்கி வச்சுருக்கோம். இந்த துவக்க விழாவில் வந்து நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர் திரு எஸ்ஆர்எல் இதயவர்மன் அவர்கள் வந்து இந்த நிகழ்வு வந்து துவக்கி வச்சார். நம் இதனுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, அடித்தட்டில் இருக்கிற கிராமங்களில் அடித்தட்டில் இருக்கிற பிள்ளைங்கள் பிள்ளைங்களுக்கு கல்வி போய் அரசாங்கம் சேர்த்துறது, அது தொடர்ந்து விளையாட்டும் சேர்க்கணுடைய எண்ணத்தில் இன்றைக்கி வந்து இந்த நிகழ்வு வந்து துவங்கியிருக்கோம். நம்ம மாற்றத்துணைக்கு அறக்கட்டளை வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி விங்ஸ் அகாடமியோட இணைஞ்சு பேட்மிண்டன் ஒரு கோச்சிங் இருபத்தெட்டு குழந்தைங்களுக்கு வந்து இலவச கோச்சிங் ஆரம்பித்தோம். அதை தொடர்ந்து வந்து பத்து குழந்தைங்களுக்கு வந்து இருசக்கர வாகன பயிற்சி வந்து, அதாவது சைக்கிளிங் பயிற்சி கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து இருபது குழந்தைகளை, இருபது மாணவர்களை வந்து படூர் கிராமத்தை சார்ந்த அரசாங்க பள்ளியில் படிக்கிற இருபது மாணவர்களை தேர்ந்தெடுக்கும். கல்வி வந்து ஒரு மனிதனை வந்து உயர்வு உயர்வு நிலைக்கு கொண்டு போகிற மாதிரி விளையாட்டும் உயர்வு நிலைக்கு கொண்டு போகிறத வலியுறுத்தும் வகையில் இந்த இன்றைக்கி இந்த நிகழ்வு வந்து ஆரம்பிச்சிருக்கு. விளையாட்டுல வந்து பிள்ளைங்க வந்து கலந்துக்கிறாங்கன்னா விளையாட்டில் வந்து உச்ச நிலைக்கு போக முடியும் போக முடியும் உடல் ஃபிட்னஸ் கிடைக்கும், காலையில் கல்லூரியில் வந்து சேர்க்கறதுக்கான வந்து முன்னுரிமை கிடைக்கும். அதேமாரி அரசு மற்றும் தனியார் துறைகளில் வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கணும் கிடைக்கின்றத மாணவர்கள் மத்தியில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி இன்றைக்கி தே ஒரு நூறு மாணவர்களை வந்து தேர்ந்தெடுத்து அதில் இருபது யுனிக்கான இருபது ரொம்ப ஆர்வமுள்ள இருபது மாணவர்களை வந்து தேர்ந்தெடுக்கும். இதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து நம்ம படூர் கிராமத்தில் இயங்கி வரும் லெவல் அப் கிரிக்கெட் அகாடமி வந்து நம்முடைய வந்து நம்மளுடைய மனோ ட்ரஸ்ட்டுக்கும் நம்ம கிராம ஊராட்சிக்கும் மிக சப்போர்ட்டாக இன்றைக்கி வந்து இந்த ஒத்துழைப்பு தந்திருக்காங்க. அதுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நன்றி கொடுத்தே ஆகணும். மாணவர்கள் வந்து இதை தொடர்ந்து நம்ம கிராமத்தில் அடுத்த ஒரு இரண்டு மூன்று வருடத்துக்குள்ளே ஒரு இரநூத்தம்பது மாணவர்களை இது மாதிரி விளையாட்டுத்துறையில் வந்து விளையாட்டில் வந்து ஆர்வப்படுத்தி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகலான்ற ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு பேராதரவு வந்து நம்ம கிராமத்தில் இருக்கிற மாணவர்களும் பெற்றோர்களும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் நன்றியை தெரிவிச்சுக்கேன். நன்றி.